குழந்தைகள் பல சமயம் எதையும் வாங்க வேண்டும் எனக் கேட்பார்கள். அந்த நேரத்தில் பெற்றோர்கள் அவர்களுக்கு பணம் எப்படி உழைப்பால் கிடைக்கிறது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது அவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடமாக இருக்கும். சிறிய வயதில் சேமிப்பு பழக்கம் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் எதிர்காலத்தில் நிதி பொறுப்புள்ளவர்களாக வளரும். குழந்தைகள் பண்ணை வேலை, படிப்பு மற்றும் சேமிப்பு பெட்டி, பிகி பேங்க் போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்கள் பணத்தை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். குடும்பம் சேர்ந்து சேமிப்பு பெட்டியில் பணம் போடுவது மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கும். இது அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதும் சேமிப்பதும் எப்படி முக்கியம் என்பதை உணர்த்தும். பணத்தைப் பற்றிய நல்ல பழக்கங்களை குழந்தைகளுக்கு இன்று கற்றுக் கொடுத்தால் அவர்கள் பொறுப்பான எதிர்காலத்தை உருவாக்கலாம். இதுவே அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு சிறந்த பாடமாக இருக்கும். குழந்தைகள் பல சமயம் எதையும் வாங்க வேண்டும் எனக் கேட்பார்கள். அந்த நேரத்தில் பெற்றோர்கள் அவர்களுக்கு பணம் எப்படி உழைப்பால் கிடைக்கிறது என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது அவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடமாக இருக்கும். சிறிய வயதில் சேமிப்பு பழக்கம் கற்றுக் கொடுத்தால் அவர்கள் எதிர்காலத்தில் நிதி பொறுப்புள்ளவர்களாக வளரும். குழந்தைகள் பண்ணை வேலை, படிப்பு மற்றும் சேமிப்பு பெட்டி, பிகி பேங்க் போன்றவற்றில் ஈடுபட்டால் அவர்கள் பணத்தை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். குடும்பம் சேர்ந்து சேமிப்பு பெட்டியில் பணம் போடுவது மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கும். இது அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதும் சேமிப்பதும் எப்படி முக்கியம் என்பதை உணர்த்தும்.